அனைவருக்கும் வணக்கம். World Chitraguptar சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய நாள் இனிதாய் அமைய ஸ்ரீ சித்திரகுப்தரை பிரார்த்திக்கின்றோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கான பதிவில் கங்கன் பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ எந்தெந்த நேரத்தில் வளையல்கள் நம்ம கண்ணாடி வளையல் நம்ம போட்டோம்னா என்ன அதிர்ஷ்டம் பெருகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கான பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விதவிதமான வளையல்கள், அதாவது கங்கன் எனப்படும் அந்த வளையல் கன்னி பெண்களுக்கும் சுமங்கலிகளுக்கும் ஒரு முக்கியமான ஆபரணம். பழங்காலம் முதல் வளையல்கள் கண்ணாடி, சங்கு, தந்தம், அரக்கு போன்ற பல பொருட்களால் செய்யப்பட்டு வந்திருக்கு. உடைந்த வளையல் கூடாது. கண்ணாடி வளையல்கள் லேசாக உடைந்திருந்தாலோ கீறல் விழுந்திருந்தாலோ அணியக்கூடாது. ஏனென்றால் இந்த விரிசல் மூலமாக தீய சக்திகள் உடலில் புக வாய்ப்புள்ளது. நிறங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? பச்சை நிற வளையல் தேவியின் தத்துவம். இதை அணிவதன் மூலமாக பெண்ணின் உடலில் சந்தோஷம் பரவுகிறது. மேலும் பச்சை நிறம் ஒரு பெண்ணின் கர்ப்பத்திரத்தை குறிக்கிறது. சிவப்பு நிறம் கெட்டதை அழிக்கும் சக்தியையும் அந்த நல்லனவற்றை அதிகரிக்கக்கூடிய அந்த கிரகிக்கக்கூடிய சக்தியும் கொண்டது. சில அந்த ஜிகினா வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய அந்த பச்சை சிவப்பு நிற வளையல்களில் தெய்வீக அதிர்வலைகளை கிரகிக்கும் சக்தி குறைவாக தான் இருக்கு. இவற்றை நம்ம தவிர்ப்பது நல்லது. இந்தியாவில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சாப் மாநிலத்தில் தந்தத்திலும் மேற்கு வங்காள மாநிலங்களில் சங்கிலும் வளையல் செய்யப்பட்டுட்டு வருது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அங்கே திருமணங்களின் போது பெண்கள் மணப்பெண்கள் சிவப்பு வண்ண புடவையும் கண்ணாடி வளையலும் அணிவது தான் மங்களகரமாக கருதப்படுகின்றது. விலை குறைந்த கண்ணாடி வளையல்களில் இத்தனை நன்மைகள் இருக்கும்போது அதை நம்ம பயன்படுத்தாமல் இருப்பது நமக்கு தானே நஷ்டம். அனைவருமே கண்ணாடி வளையல்களை அணிந்து அதற்கான ஒரு நல்ல நல்ல ஒரு பலன்களை பெறுமாறு சொல்லப்படுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும்.